செந்திலாண்டவா, உனக்கு ஆறு முகங்கள், முகத்துக்கு ரெண்டு கண்கள் வீதமா பனிரெண்டு கண்கள் இருக்கு. ஆணவம், கன்மம், மாயைன்னு மூன்று மலங்களின் தத்துவமாக சொல்லப்பட்ட முப்புறங்களையும் அதை ஆண்ட தாராட்சன், கமலாட்சன், வித்துன்மாலிங்கிற மூவரையும் அவர்களின் கோட்டைகளையும் எந்த விதமான ஆயுதங்களின் துணையும் இல்லாம வெறும் கண்களால பார்த்து சிரிச்ச மாத்திரத்திலேயே எரிச்சு சாம்பலாக்கிய சிவபெருமானுடைய அந்த கண்களிலிருந்து தோன்றியவன் நீ. இந்த உலகத்துல நான் படும் கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது என்னோட வினைப்பயன். அதுக்கு காரணம் என்னிடத்தில் இருக்கக்கூடிய மும்மலங்கள். உன்னுடைய ஒரே ஒரு கண்ணால லேசா நீ பார்த்தா கூட அதெல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆயிருமே. இப்படி பன்னெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு என்னை பார்க்காம இருக்கிறது உனக்கே நல்லா இருக்கா சொல்லு? உன்னை வந்து வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் நீன்னு மற்றவங்க சொல்றது உண்மையா இல்லையாங்கிறத நீதான்ப்பா நிரூபிக்கணும். ஆறுமுகமேன் கண்கள் ஆறிரண்டுமேன் ஏறுவினை ஒழிப்பதெல்லாமோ நீரடிவான் கன்றே திருச்செந்தில் கற்பகமே நின்னருட்கண் ஒன்றே அமையாதோ ஓது. திருவாவடுதுறை ஆதீனத்து இலக்கணக்கொத்து சாமிநாத தேசிகர் அருளிய திருச்செந்தில் கலம்பகம்.